வணக்கம் மக்களே, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ராஜா ஸ்டோர் இதுதான் பாத்துட்டு இருக்கோம். இந்த மாசம் பாத்தீங்கன்னா நம்ம தை மாசம் ஃபெஸ்டிவல் ஆஃபரா நிறைய காம்போ தான் பார்க்க போறோம். அது என்னென்ன காம்போன்னு நான் சொல்றேன், வாங்க பார்க்கலாம் வீடியோல. வாங்க மக்களே, நம்ம கல்யாண சீர்வரிசையில் பாத்தீங்கன்னா 225 பொருள் இப்ப கொடுக்க போறோம். அந்த 225 பொருள் என்னன்னு பார்க்கலாம். நம்ம முதல் பூஜை பொருள், எப்பவுமே நம்ம பூஜை பொருள் இருந்து ஆரம்பிப்போம். நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே இதுல வச்சிருக்கோம். நம்ம இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு, உங்களுக்கு பிள்ளையார் மனை, ரெண்டு பெரிய குத்து விளக்கு வந்துடும். அது இல்லாம உங்களுக்கு பார்த்து தூபகாலு, பன்னீர் சொம்பு, வாழைப்பூ சொம்பு, பெல்லு, ஊதுபத்தி ஸ்டாண்டு, சந்தன கிண்ணம், ஆயில் கிண்ணம், முக்காலி, பூக்கூடை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு விடாம பூஜை பொருள்ல வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா பித்தளையில பாத்தீங்கன்னா பெரிய அண்டா கொடுத்துருவோம். அந்த அண்டா வந்து மூடியோட உங்களுக்கு வந்துடும். தவளை, தவளை சொம்பு, டேக்ஷா, பக்கெட்டு, இது எல்லாமே பித்தளையில வந்துரும். நம்ம எப்படி பித்தளையில கொடுக்குறோமோ அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா பெரிய அண்டா வந்துரும், பக்கெட்டு, உங்களுக்கு அண்ணா கூட இதெல்லாமே ஸ்டீல்ல வந்துரும். அப்புறம் பாத்தீங்கன்னா தவளை, உங்களுக்கு ட்ரம், பொற்கால பாத்திரம், கிச்சன் கூட, இதெல்லாமே ஸ்டீல்ல கொடுத்துருவோம். அது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான மசாலா டப்பா, இது டப்பா ஐட்டம் பாத்தீங்கன்னா ஒரு 10 செட்டு அப்படியே உங்களுக்கு கிச்சன்ல எல்லா பொருளும் போட்டு வைக்கிற மாதிரி. அது இல்லாம அண்டி, உங்களுக்கு தூக்கு. அது இல்லாம ஃபெஸ்டிவல் ஆஃபரா பாத்தீங்கன்னா நம்ம 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் கொடுக்குறோம். கிளாஸ் ஸ்டெப்ல வித் வாரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபரா இதுல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பராத் வந்துரும், கிச்சனுக்கு தேவையான கரண்டி ஐட்டம், உங்களுக்கு டிஃபன் பிளேட், லஞ்ச் பிளேட், அது இல்லாம வாட்டர் ஜக்கு, சொம்பு, அப்புறம் கிளாஸ் ஐட்டம். படியில பாத்தீங்கன்னா 3 செட்டு கொடுத்துரும். டிஃபன் பாக்ஸ், டிஃபன் கேரியர் வந்துரும். அது இல்லாம டிஃபன் பாக்ஸ் தனியா வந்துரும் உங்களுக்கு. மசாலா டப்பா, கடாயில பாத்தீங்கன்னா 2 செட்டு கடாய் கொடுத்துரும். அது இல்லாம முறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்ல கொடுத்துரும். இதுல பாத்தீங்கன்னா பவுல் செட் வந்துரும், வாட்டர் பாட்டில், திருமண இதெல்லாம் வந்துரும். அது இல்லாம மத்து, பூரி ரோலரு, அரவமனை, உங்களுக்கு தேங்காய் கீரை வந்துரும், முட்டை பாக்ஸ் வந்துரும். அது இல்லாம ஸ்பூன் செட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்துரும். வெஜிடபிள் பாக்ஸ் வந்துரும், உங்களுக்கு மனம் வந்துரும். அதுல உங்களுக்கு சூப் பவுல் வந்துரும், உங்களுக்கு ஆயில் பாட்டில் கொடுத்துரும். இதுல ஆங்கர் வந்துரும். அது இல்லாம கல்யாணத்துக்கு தேவையான முக்கியமா உங்களுக்கு கொடை வித் பாயோட எல்லாமே உங்களுக்கு செட்டா வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 225 பொருள் இருக்கு. இந்த 225 பொருளும் பார்த்தா வெறும் 55,000 கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க அடுத்தது காம்போ பார்ப்போம் மக்களே. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு Furniture combo தான் பார்க்க போறோம். தரமான Furniture combo. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாவே உங்களுக்கு வந்து வுட்ல பாக்ஸ் கட்டில் கொடுக்குறோம் மக்களே. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா டிசைன் பாருங்க, பயங்கரமா இருக்கும். இந்த டிசைன் கட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இந்த காம்போல கொடுக்க போறோம். அது இல்லாம கம்பெனி மேட்ரஸ், ரெண்டு பில்லோ வந்துரும். இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் பீரோ. இந்த ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல இருக்கு. இந்த பீரோ வேண்டாம்னா நீங்க வுட்ல எடுத்துக்கலாம். அதுலயும் மிரர் வச்சு உங்களுக்கு எல்லாமே இது வந்துரும். இது கூட பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைனோட 10 இயர்ஸ் வாரண்டியில ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். அது இல்லாம உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா 6.5 கேஜில உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா எல்லாமே 32ல டிவி கொடுப்பாங்க. ஆனா நம்ம வந்து 40 இன்ச்சஸ்ல 1 இயர் வாரண்டியோட ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறோம். எல்லா சப்போர்ட் ஆகுற மாதிரி. அது கூட உங்களுக்கு ரெண்டு பிளாஸ்டிக் சேரும் வந்துரும். உங்களுக்கு இது இல்லாம உங்களுக்கு சிறப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டை தேடி ஒரு சோஃபா செட் 5 சீட் கொடுக்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா சுட சுட வந்துட்டு இருக்கு. உங்களுக்கான சோஃபா செட் இது பாருங்க. இதுல வந்து ஹெட்ரஸோட 5 சீட் சோஃபா செட் நம்ம கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இதுல சேர்ந்து இருக்குது. அது என்ன கிஃப்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு கிஃப்டா ஒரு டீப்பா செட்டும் கொடுத்துருவோம். இது பாத்தீங்கன்னா இந்த 5 சீட் சோஃபா செட்டோட வந்துரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துரும். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மகாராஜா சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அந்த மாடல் உங்களுக்கு ஸ்டோரேஜ், உங்களுக்கு drawer, sitting chair with mirror, உங்களுக்கு லைட்டோட இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99,500க்கு வருது. அது இல்லாம இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்லி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம். அது இல்லாம இது கஷ்டமா இருக்கா, உங்களுக்கு EMI ஆப்ஷனும் இருக்கு. வெறும் 750 ரூபா கொடுங்க. 750 ரூபா கொடுத்துட்டு இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து எடுத்துட்டு போங்க. மக்களே பாத்தீங்கன்னா நம்ம இந்த பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடியா நம்ம இந்த காம்போல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம். மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னா ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.